Welcome back to our channel Manakkar Aasiriyar. So தமிழ்நாட்டில் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் TET தேர்வில் கண்டிப்பாக ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பை கொடுத்துருந்தாங்க. ஸோ இது தொடர்பாக நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஆசிரியர் சங்கங்களுடன் ஆலோசனை நடத்தினாங்க. அதில் ஆசிரியர் சங்கங்களே வந்து பார்த்திங்கன்னா தேர்வு நடத்துறதுக்கு ஒரு சில வழிமுறைகளை வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த TET வந்து கட்டாயம், அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள் TET தேர்வில் கட்டாயமாக தேர்ச்சி பெற வேண்டும், அப்படி இல்லைன்னா வேலையை விட்டு வெளியேறலாம்னு சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக பள்ளி ஆசிரியர்கள் யாரும் வந்து பார்த்திங்கன்னா அச்சப்பட தேவையில்லைன்னு அமைச்சர் சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக நிறைய ஆலோசனை கூட்டம் கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. தற்போது பத்திரிகை செய்தியில் என்ன தகவல் வந்து வெளியாயிருக்குன்னு பார்க்கலாம். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். எஸ், இதான் அந்த அப்டேட்டு. TET தேர்வு ஆசிரியர்களை பாதுகாக்க அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்க, இப்போ அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்கள் கட்டாயம் இந்த TET தகுதி தேர்வை எழுதுகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கான மதிப்பெண்ணை வந்து குறைக்கலாம். இது வந்து அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு மட்டும் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி மதிப்பெண் குறைக்க இது குறித்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் கூறியது, TET என்பது தகுதி தேர்வை தவிர நியமன தேர்வு அல்ல என்பதை நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்தினால் அதன் தேர்ச்சி மதிப்பெண்ணை குறைக்க வேண்டும். 150க்கு 82 இருப்பதை 55 முதல் 60 மதிப்பெண்களாக குறைக்கலாம். இந்த தேர்வு பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு மட்டுமே என்பதால் இதில் இடஒதுக்கீடு பிரச்சனை வராது. இந்த தேர்வில் பாடப்பகுதிக்குள் இருந்து மட்டுமே வினாக்கள் இடம்பெற வேண்டும். ஆசிரியர்களோட நலன் கருதி 3 மாதங்களுக்கு ஒரு முறை சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும். இதை தவிர உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சட்ட ரீதியான முன்னெடுப்புகளையும் தமிழக அரசு எடுக்க வேண்டும். அனைத்து ஆசிரியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கிறோம். இதை அனைத்து சங்க நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சருடன் தெரிவித்தோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ அப்போ ஆசிரியர் சங்கங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை நடத்துங்க, TET தேர்வை வந்து நடத்துங்க, அதாவது டெட்டை தான் சிறப்பு தேர்வாக நடத்துங்க, 3 மாதங்களுக்கு ஒரு முறை நடத்துங்க, மதிப்பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா குறைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஆசிரியர் சங்களே தேர்வு நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி தெரியுது. ஸோ பார்க்கலாம் ஃபைனலாக என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, என்ன அப்பீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் TET சிறப்பு தேர்வு நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் ஊடகத்தலங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.